திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு வர ஜூலை 7 திங்கட்கிழமை வெற்றிவேல் வீரவேல் அப்படிங்கின்ற கோஷம் விண்ணை பிளக்க காலை 6.15 நிமிடம் முதல் 6:50 நிமிடத்துக்குள்ள கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. அதை தொடர்ந்து காலை 9 மணிக்கு சண்முக உருகு சட்டை சேவை செய்து சண்முக விலாசம் அடைதல் சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். இந்த உருகு சட்ட சேவையை பாக்குறதுக்கு கண் கோடி வேண்டும். உருகு சட்டை சேவைனா என்னன்னா, மற்ற கோவில்கள்ல உற்சவர் வீதி உலா வரத்துக்காக அந்த தெய்வ மூர்த்தங்களை கொண்டு வந்து வாகனத்துல வைப்பாங்க. ஆனா திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல சண்முக பெருமான மூலஸ்தானத்தில் இருந்து எடுத்து வந்து வாகனத்துல எல்லாம் வைக்க மாட்டாங்க. மாறாக உருகு பலகை அப்படிங்கின்ற பெரிய பலகையை சண்முகர் எழுந்தருளியுள்ள பீடத்தில் இருந்து சன்னதி வாயில் வரை போட்டு சண்முக பெருமானை பலகை மீது இருத்தி சிறிது சிறிதாக அசைத்து அசைத்து பீடத்தில் இருந்து கேடயத்தில் எழுந்தருள செய்வார்கள். இதனை காண கண்கோடி வேண்டும். இதுவே உருகு சட்ட சேவை அப்படின்னு சிறப்பித்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சண்முக பெருமான் எழுந்தருளி வீதி உலா சென்று மீண்டும் சன்னதி திரும்பும் வரை உருகு பலகையானது சன்னதியில் இருந்து வாயில் வரை நீட்டி போட்ட நிலையிலேயே இருக்கும். தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறை தீர்க்கும் கருணை கடல் கந்தனின் அற்புத தலம்தான் திருச்செந்தூர்.